இந்த வரவு செலவு திட்டத்தில் முதியவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் வலது குறைஞ்சவர்களுக்கும் பணம் கூட கொடுக்கப்படுவதை விட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் இவங்களை பராமரிக்க மேலதிகமான உதவியும் செய்ய வேண்டும்.
இந்த முறை நடந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த ஜனாதிபதி எடுத்த முயற்சி உண்மையிலேயும் நல்ல ஒரு முயற்சி. ஏனென்று சொன்னால் கூடுதலான பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த ரீதியில் அவங்களுக்கான பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியில இந்த குடும்பங்கள் உண்மையிலே முன்னேறக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அடுத்தபடியாக முதியோர் இல்லங்களுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கப்படுறாங்க. அடுத்தது சிறுவர் இல்லங்கள்ல, இது முக்கியமாக கருதப்பட வேண்டியது, சிறுவர் இல்லங்கள்ல இருக்கிற சிறுவர்களுக்கு வீட்டு திட்டம், அவர்கள் வங்கி கணக்குல நிதி விடுறதெல்லாம் மிகவும் வரவேற்ற எந்த ஒரு அரசாங்கம் இல்லாத ஒரு திட்டம்.
ஆனால் இதுகாலம் வரை இருந்த இந்த அரசுகள் மலையக தோட்ட தொழிலாளர்களையும் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களையும் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் பார்த்து கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற அரசின் மேல் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது என்னவென்றால், இடதுசாரி ஒரு அரசு கொள்கையை கொண்ட அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த தொழிலாளர்களின் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும். 1700 ரூபாய் சம்பளம் பூரணமாக தொழிலாளர்களுக்கு எந்த விதமான சுரண்டலும் இன்றி கிடைப்பதற்கான வழியை அமைத்துக் கொடுக்க வேண்டும்.